இந்த மன்றம் என்பது கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. நம்ம பிள்ளைங்களாம் நிறைய பேர் போகிறாங்க, நிறைய பரிசு வாங்கிட்டு வராங்க. நம்ம தமிழ்நாட்டுடைய ஒரு சிறப்பு என்னென்னா, நான் முதல்வனில் ஒரு மாணவன் அதிக மதிப்பெண்களை பற்றி இன்னைக்கு முதல்வர் வந்து வாழ்த்திட்டு இருக்கார். கோச்சிங், ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் நடத்தி அவங்களுக்கு உண்டு உறைவிட மாதிரி கொடுத்து அவங்களுக்கு ரெமுனரேஷனை கொடுத்து, இப்போது ப்ரீலிமினரி எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதை முடிஞ்ச உடனே அடுத்து வந்து கோச்சிங் இருக்குது. இதுக்கு அத்தனையுமே அரசு பணம் கொடுக்குது. IAS, IPS இந்த மாதிரி கோர்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு நான் முதல்வன் போர்ட்டல் மூலமாக பயன்படுகிறது.
26ஆம் கல்வியாண்டில் அறிவியல் மன்ற துவக்க விழா நம்முடைய தலைமையாசிரியர் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தலைமையாசிரியர் அவர்கள் கூறிய கருத்துக்கள் அனைத்தும் மாணவருடைய நலன் சார்ந்த கருத்துக்கள். நீ கண்டுபிடிக்கிற உதாரணத்துக்கு அறிவியலில் தான் எல்லாமே நிரூபிக்க முடியும். கணிதத்தில் நான் ஈக்குவேஷன் தான் சால்வ் பண்ண முடியும். ஆனால் அறிவியலில் நீ என்ன பண்ணலாம், நிரூபிக்கலாம்.
இரண்டு பாடப்பிரிவுகளில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற செயல்பாடு கல்வி சார் இணை செயல்பாடுகள், கல்வி சாரா இணை செயல்பாடுகள் அப்படின்னு இருக்கு. கவனிச்ச டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க சார்ட் அந்த செயல்பாடு, மன்ற செயல்பாடு, இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரியான திறமைகள் இருக்காது. இப்போ வகுப்பறை எடுத்துட்டோம்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நல்லா படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் படிக்கிறதுல மந்தத்தன்மை இருக்குது இப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட வேற ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடு இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய கல்வியை மீறிய, கல்வியை தவிர வேற என்னென்ன செயல்பாடுகள் உன்னால் எதில் அதிகமான ஈடுபாடோடு சிறப்பாக செயல்பட முடிகிறது என்பதை வெளிக்கொணர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் தான் இது. கல்வி மட்டுமே போதாது, கல்வி கண்டிப்பாக தேவை. ஒழுக்கம் இருந்தால் கல்வி வரும், ஒழுக்கம் தேவை அப்படின்னு.
அவங்க வந்து மன்றங்கள் ஆரம்பிக்கிறாங்க. இந்த வருஷமும் இந்த மன்றம் வந்து சிறப்பாக வந்து ஆரம்பிக்கிறோம். இந்த மன்றத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு செயல்பாடு இருக்கு. இதில் செயல்படக்கூடிய செயல்பாடுகளை வந்து நம்ம வந்து பள்ளி அளவில் டிஸ்பிளே பண்ணி போட்டிகள் வைக்கிறோம். மாதத்துக்கு ஒரு முறை போட்டி வைக்கிறோம். 3 மாதத்திற்கு மொத்தமாக போட்டி வச்சு வெற்றி பெற்ற மாணவர்களை நம்ம வந்து வட்டார அளவில் போட்டிகளுக்கு அனுப்புகிறோம். அங்கே வெற்றி பெற்ற மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, அடுத்து மாவட்ட அளவில் போட்டிகளுக்கு அனுப்புகிறோம். மாவட்டத்தில் வெற்றி பெற்ற மாணவர்கள் வந்து மாநில அளவில் அனுப்புகிறோம்.
English Literature Club. Okay, so English literature club எதுக்காக வந்து நம்ம அதை weekly weekly, monthly monthly follow பண்ண தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. ஸோ இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஆக்டிவிட்டீஸை வந்து நம்ம வீக்லி வீக்லி படிக்கிறது மட்டும் இல்லாமல் அது ஒரு ஆக்டிவிட்டீஸ் வழி.
நம் பள்ளியில கணித ஆசிரியர்கள், நம்ம தலைமை ஆசிரியரும் கணித ஆசிரியர் தான். அது நமக்கு ஒரு சிறப்பு.
இல்லாம எதுவுமே இல்லை இல்லையா? ஒரு சின்ன கதை. இப்ப எதிர்கால வாழ்க்கை அப்படின்னு இப்பதான் ஒரு ஸ்டோரி படிச்சேன். ஒருத்தன் என்ன பண்றான், ஸ்கூலுக்கே போக மாட்டேன்றான். அவங்க அம்மாவும் வந்து, அவங்க அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அவங்க வந்து ரொம்ப வறுமையில இருக்கிறதுனால கஷ்டப்பட்டு ஒரு மிஷின் வச்சிருக்காங்க. அதுல வந்து துணி தச்சு அதுல வர வருமானம் தான் அவங்களுக்கு வருமானமா இருக்கு. ஸோ அதை வச்சு அந்த காலத்தை ஓட்டுறாங்க. தன்னுடைய மகனாச்சும் நல்லா படிச்சு அவன் பெரிய லெவலுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவனும் 9வது தான் படிக்கிறான். ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு அழுகுறான். ஸ்கூல் போகலன்னா என்ன ஆகும், உன்னுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்னு அவங்க அம்மா கவலைப்பட்டு புலம்பிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வழிக்கா ஒரு பெரியவர் போறாரு. அவர் வந்து கேட்குறாரு, என்னம்மா எப்போ பாரு உன் பையனை திட்டிகிட்டே இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதும் அந்த பெரியவர் கிட்ட அந்த அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி இவன் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்றான் சார், இவனுக்கு எதிர்காலம் என்ன ஆகும்? ஏன்னா ஒரு சமூகத்தையே ஒரு தலைமுறையே மாற்றணும்னா கல்வி மட்டும்தான். இன்னைக்கு எதுவுமே இல்லாததுனா மறுநாள் எல்லா வளங்களும் எல்லா ரைட்ஸும் அவனுக்கு கிடைக்குதுன்னா அது கல்வியால மட்டும்தான் முடியும். ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணா எல்லாமே நமக்கு கிடைக்குது இல்லையா? சாதாரண குடிசையில இருக்கவங்க கூட ஒரு IAS படிக்கும் போது அவருக்கு எல்லா அதிகாரம் பவர் எல்லாமே கிடைக்குது. பணம்.
மாலை வணக்கம். இந்த சமூக அறிவியல் மன்ற தொடக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அரசு உயர்நிலைப்பள்ளி கல்லூர் தலைமை ஆசிரியர் அவர்களையும், பள்ளியினுடைய உதவி தலைமை ஆசிரியர் அவர்களையும், மற்றும் சமூக அறிவியல் ஆசிரியர் அவர்களையும், மற்றும் ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் அவர்களையும் சமூக அறிவியல் மன்றத்தின் சார்பிலே வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். மேலும் இந்த சமூக அறிவியல் மன்றமானது மாணவர்கள் மத்தியிலே இருக்கின்ற உள்ளார்ந்த திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அதே போல அனைத்து பாட ஆசிரியர்களும் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த மன்ற செயல்பாடுகள் குறித்து